நிறைய கிராமப்புற டீச்சர்ஸ் ஏரி வேலையில இருந்து விவசாய வேலையில இருந்து கணவன் கட்ட அடிபட்டு மிதிப்பட்டு மாமியார் கட்ட வெளியே வர முடியாம தவிக்கிறோம் ஐயா. 12 வருஷ காலமாக நாங்க எங்களுக்கு தயவு செய்து நீங்க தான் உங்களால மட்டும்தான் எங்களை வெளிக்கொண்டு வர முடியும், உங்களால மட்டும்தான் எங்களுக்கான வேலை வாங்கி தர முடியும்ன்றதுனாலதான் உங்களை அப்படியே சிக்கனை பிடிச்சு இருக்கிறோம் நாங்க. தயவு கூர்ந்து எங்களை கண்ணெடுத்து பாருங்க, தயவு கூர்ந்து எங்களுக்காக பேசுங்க. நன்றி. சிஎம் கிட்ட நீங்க ஏற்கனவே நம்ம போய் சும்மா சொல்லும் போதே வந்து ஐயா அவர்கள் அவ்வளவு பெரிய யாருமே எதிர்பார்க்கல. நம்ம கூட்டமைப்புல போடுறோம், ஒரு குரூப்ல போடுறோம், அப்படியா திருமா சாரே உங்களுக்கு வந்து குரல் கொடுக்குறாரா அப்படின்ற மாதிரியான மிக பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பு, யாருமே நம்ப முடியாத அளவுக்கு. நான்லாம் வந்து பக்கத்துல நிப்பனா நான் கூட எனக்கு தெரியாது. இன்னைக்கு எவ்வளவு ஒரு பிரமிச்சு பாக்குற அளவுக்கு நான் இருக்கிற மதுராந்தகம் தொகுதி, நான் எங்க தொகுதி வந்து அவருடைய கோட்டை, ஒரே ஒரு ஆளு கூட உள்ள வர முடியாது அங்க. அதனால நான் ஐயா அவர்களுக்கு கூட இருந்து நாங்க இப்போ எங்க கூட அவர் இருக்கிறாருன்றதுல நாங்க பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஐயா அவர்கள் எங்களுக்காக கண்டிப்பா அந்த வேலையை வாங்கி கொடுக்கணும் அப்படின்றத தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.